பண ஈர்ப்பு மேம், பண ஈர்ப்புக்கு குறியீடுகள் ஏதாவது இருக்கா? இல்ல பண ஈர்ப்பு குறியீட்டு பொருட்கள் ஏதாவது நம்ம பயன்படுத்தலாமா?
இது வாரம் ஒரு முறையோ பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறையோ மாற்றிருங்க. இது வந்து ஒரு நல்ல ஒரு உங்களுக்கு வர வேண்டிய கெட்ட சக்தி எதுவுமே உள்ள விடாது.
பொதுவாகவே சில குறியீட்டு பொருட்களை நம்ம பார்த்துட்டு இருந்தாலோ இல்ல சில குறியீட்டு பொருட்களை நம்ம இல்லத்துல ஹால்லையோ இல்ல நம்ம ரூம்ல வாங்கி வச்சாலும் நல்ல பலன் கொடுக்கும், இதுவும் ஒரு பண ஈர்ப்புக்கு உங்களுக்கு உதவும்னா என்னென்ன மாதிரி பொருட்கள் சொல்லுங்க?
அது பெட்ரூம்குள்ளே கூட நம்ம வைக்கலாம், தப்பு கிடையாது. அது கூட நம்ம பூஜையெல்லாம் பண்ண போகிறதில்ல, பிரிண்ட் அவுட் எடுத்து லேமினேட் பண்ணி நம்ம வாலில் நம்ம கண் விழித்தோன்னே அதை பார்க்குற மாதிரி ஒட்டிக்கலாம். அதே மாதிரி
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அஸ்ட்ராலஜர் வாஸ்து நிபுணர் சரவணாதேவி மேடம் தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் மேம்.
வணக்கம்மா நற்பவிங்கம்மா.
நற்பவி மேம், தினம் தினம் ஒவ்வொரு தகவல் கொடுத்துட்டு வரீங்க மேம். வாஸ்து பத்தி நம்ம சென்ற பதிவுகள்ல நிறைய பேசியிருந்தோம். இன்னைக்கு வந்து பண ஈர்ப்பு மேம், பண ஈர்ப்புக்கு குறியீடுகள் ஏதாவது இருக்கா? இல்ல பண ஈர்ப்பு குறியீட்டு பொருட்கள் ஏதாவது நம்ம பயன்படுத்தலாமா? அதை பத்தி மக்களுக்காக கொஞ்சம் சொல்லுங்க மேம்.
நிச்சயமாக நற்பவி. யோகி ராம் சுரத்குமார் அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். வீடுகளில் மணி அட்ராக்ஷனுக்காக நிறைய விஷயங்களை நம்ம ஃபாலோ பண்ணலாம். அதில் வந்து குறிப்பாக நான் சொல்லக்கூடியதுன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வாசலில் கோலம் போடுறதுலேருந்தே நீங்கள் ஆரம்பிக்கணும். ஏன்னா உங்கள் வீட்டோட த தலைவா தலைவாசல் ராஜநிலைன்னு சொல்லக்கூடிய வாசல் நிலப்படி வந்து நீங்கள் வந்து பன்னீர் வச்சு சுத்தம் பண்ணிவிட்டு மஞ்சள் நல்ல வாசனையாக இருக்கக்கூடிய நல்ல ஒரு சில பொருட்களை அதில் நம்ம ஆட் பண்ணலாம். பச்சை கற்பூரம், ஏலக்காய் இதெல்லாம் பொடி பண்ணி போட்டு மஞ்சளில் மிக்ஸ் பண்ணி தரமான மஞ்சள் பொடி வாங்கி அதில் மிக்ஸ் பண்ணி பன்னீரில் கலந்து பூசி விட்டுட்டு அதில் ஜவ்வாது பொடி கொஞ்சம் போட்டுங்க. பூசி விட்டுட்டு நல்ல தாழம்பு குங்குமம் அழகாக ஒன்பது இடங்களில் வைங்க. நிலவாசல் படியில் ஒன்பது இடங்களில் வச்சுட்டு வீட்டுக்கு வெளியில் படிக்கு நம்மளோட வாசப்படிக்கு ரெண்டு ரெண்டு பக்கத்துலேயும் தாமரை வரையணும். தாமரை வந்து நீங்கள் வந்து நல்ல தாமரை கலர் மாவில் வரையணும். தாமரையோட கலர் வந்து பேபி பிங்க் கலரில் தாமரையை வரைஞ்சிடணும். வரைஞ்சிட்டு அதோட இலைகள் வந்து பச்சை நிறத்தில் வரைஞ்சிட்டு அதில் அழகாக மஞ்சள் குங்குமம் வச்சுருங்க. வாய்ப்பு இருக்குது உங்களுக்கு பக்கத்தில் கிடைக்கிது அப்படின்னா சாண விநாயகர் நிலவாசல் படியில் வீட்டுக்கு உள்ளேருந்து வரும் பொழுது இடது பக்கத்தில், வீட்டுக்கு வெளியிலேருந்து போகும்போது வலது பக்கத்தில் வர மாதிரி ஒரு பிள்ளையார் ஒரு அருகம்புல் வச்சு வைங்க. இது வாரம் ஒரு முறையோ பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறையோ மாற்றிருங்க. இது வந்து ஒரு நல்ல ஒரு உங்களுக்கு வர வேண்டிய கெட்ட சக்தி எதுவுமே உள்ள விடாது இந்த விநாயகர். இந்த தாமரை அப்படிங்கிறது மகாலட்சுமியோட அருளை வந்து நமக்கு வாங்கி கொடுக்கக்கூடிய மணி அட்ராக்ஷனை உருவாக்கக்கூடிய ஒரு நல்ல விஷயம். இதையும் பண்ணிட்டு உங்களோட பூஜை அறையில் நீங்கள் வந்து ஸ்வஸ்திக் எப்பவுமே போட்டு வைக்கிறதும், உங்களோட வா அதாவது உங்களோட கதவுல வந்து ஸ்வஸ்திக் மஞ்சளில் வந்து கரைச்சி, நம்ம வந்து வாசப்படிக்கு மஞ்சள் கரைச்சோம் இல்லைங்களா, அதுலேயும் வந்து நீங்கள் வந்து ஸ்வஸ்திக் வரைஞ்சி வைக்கிறதும் ரொம்ப ரொம்ப சிறப்பு. இது போன்ற சிறிய சிறிய குறை குறியீடுகளை பயன்படுத்துறது மூலமாகவும் நல்ல வாசனை உள்ள ஊதுபத்திகள் கண்ணி அதிகமாக உங்களுக்கு வந்து ஆஸ்மா இந்த மாதிரி இருமல், கோல்டு அந்த மாதிரிலாம் இருக்குன்னா ஒவ்வொரு ரூமுக்கும் ஒவ்வொரு பத்தி வைக்கலாம். இதில் வந்து குறிப்பாக ஒவ்வொரு இடங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து பத்திகளை ஏற்றுறது அந்த இடத்துல வந்து ஒரு அந்த ஃப்ராக்ரன்ஸ் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஏஞ்சல்ஸாக அட்ராக்ட் பண்ணி கொடுக்கும். இதில் குறிப்பாக மணிக்குண்டானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மல்லிகை வாசனை உள்ள பத்திகள். அந்த பத்தி வந்து எல்லா டாய்லெட் முதல் கொண்டு பத்தி ஏற்றணும். டாய்லெட்டுக்கு தான் ஃபஸ்ட்டு பத்தி வைக்கணும். டாய்லெட் எப்பவுமே சுத்தமாக இருக்கணும். இதெல்லாம் ஃபாலோ பண்ணிங்க. அதில் அது போலவே பெண்கள் முடி வார தலைவாடுறீங்க அப்படின்னா இந்த முடியை வந்து எப்பவுமே எடுத்து நல்லா பழைய காலத்தில் வந்து பாட்டிங்கெல்லாம் சுற்றுவாங்க இல்லைங்களா, சுற்றி நீங்கள் வந்து பேஸ்கெட்டில் போடுங்க. இந்த மாதிரி நல்ல விஷயங்களை ஃபாலோ பண்ணுங்கள். அது போலவே உங்களோட பூஜை அறையில் நீங்கள் வந்து தீபம் அப்படிங்கிறது காலையில் ஒரு மணி நேரம், மாலை ஒரு மணி நேரம் எரியிற மாதிரி தீபத்தை ஏற்றுங்க. மற்ற நேரங்களில் வந்து நீங்கள் வந்து அதை வந்து குளிர வைக்கிறது தான் சிறப்பு. அமாவாசை பௌர் அமாவாசை பௌர்ணமி தினங்களில் முக்கியமான வழிபாட்டுக்குரிய நாட்கள், கிருத்திகை இந்த மாதிரி நாட்களில் நீங்கள் நிறைய நேரம் தீபம் ஏற்றலாம். இருபத்தி நான்கு மணி நேரம் தீபம் எரியணுங்கிற அவசியமெல்லாம் கிடையாது. ஏன்னா இறைவனுக்கே குறிப்பிட்ட நேரத்தில் ஒரு ரெஸ்ட் கொடுக்குற மாதிரி அந்த பூஜை ரூம் அப்படிங்கிறது அமைதியாக சாந்தமாக இருக்கிற பூஜை ரூமுங்கிறத விட பூஜை செல்ஃப் வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த பூஜை ரூம் கலாச்சாரம் இனி வருங்காலத்தில் இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த அளவுக்கு விழிப்புணர்வு இன்னைக்கு வந்துட்டுருக்கு. தேவையில்லாமல் நிறைய நேரம் பூஜை பண்ணாதீங்க. ஆன்மீகத்தை கோவிலில் தேடுங்க. இறைவனை இறைவனை நாடி நீங்கள் போங்க. இறைவனை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரேன்னு சொல்லி அவரோட ஃபோட்டோவை கொண்டுட்டு வந்து வச்சுட்டு இங்கே பூஜை பண்ணி உங்கள் வாழ்க்கையும் நீங்கள் சீரழிச்சுக்காதீங்க. கொஞ்ச நே அதாவது குறிப்பிட்ட குறைந்த நேர வழிபாடு, ஆலயங்களில் நீங்கள் போய் நல்லா வழிபாடு பண்ணுறது, அங்கே உள்ளவங்களுக்கு உதவி பண்ணுறது, இந்த மாதிரி அதாவது உழவார பணி செய்கிறது, இந்த மாதிரி நல்ல விஷயங்களை ஃபாலோ பண்ணுங்கள். புறம் பேசாதீங்க, பொறாமப்படாதீங்க, எதிரிகளை உருவாக்கிக்காதீங்க. இது போன்ற நல்ல விஷயங்களை ஃபாலோ பண்ணும்போது நம்மளோட வீட்டோட வாஸ்துவும் இந்த வழிபாடுகளும் என்றைக்குமே நம்மளுக்கு கை கொடுக்கும். ஸ்வஸ்திக் வரைகிறதும், வாசல் நிலவாசல் படியில் வீட்டுக்கு வெளியில் வந்து தாமரையை வந்து பிங்க் கலரில் வரைகிறதும் நல்ல ஒரு பொருளாதார மாற்றத்தை நிச்சயமாக ஒவ்வொரு குடும்பத்துக்கும் கொடுக்கும். நன்றி, வாழ்த்துக்கள். நற்பவி.
மேம், இந்த குறியீடுகள் பத்தி பேசும்போது நீங்க கோலத்துக்கு சொன்னீங்க, ஸ்வஸ்திக் போடலாம், தாமரை போடலாம் அப்படின்ற மாதிரி. பொதுவாகவே சில குறியீட்டு பொருட்களை நம்ம பார்த்துட்டு இருந்தாலோ இல்லை சில குறியீட்டு பொருட்களை நம்ம இல்லத்துல ஹால்லையோ இல்லை நம்ம ரூம்ல வாங்கி வச்சாலும் நல்ல பலன் கொடுக்கும், இதுவும் ஒரு பண ஈர்ப்புக்கு உங்களுக்கு உதவும்னா என்னென்ன மாதிரி பொருட்கள் சொல்லுவீங்க மேம்?
பொருட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மணி அடிக்கிற மாதிரி இருக்குங்க.
ம் அந்த பெல்.
அதாவது காற்றுல வந்து ஆடும்போது பெல்லு, அது வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பு.
ஆமா. ம்
அது போல வீடுகளில் மணி அடித்து தான் பூஜை பண்ணணும். மணி அடிக்கக்கூடாதுன்னா நிறைய யூடியூப்லலாம் போட்டிருக்காங்க. அதெல்லாம் அந்த மாதிரிலாம் நிச்சயமே கிடையாது.
சொல்றாங்க.
மணி அடிக்கணும்னா அந்த ஒலிகள் அப்படிங்கிறது அந்த வீட்டில் வந்து அந்த வைப்ரேஷனை மாற்றி கொடுக்கும். கெட்ட எனர்ஜி வந்து வெளியேற்றும். நெகட்டிவ் ஏஞ்சல்ஸ் கூட இருக்காங்க, அவங்கள வெளியில் தள்ளிவிடும். இது ஒரு விஷயமா இருந்தாலும் இந்த நேரம் இந்த இடங்கள்ல வந்து இப்போ நம்ம வந்து விளக்கேற்றுறோம், எல்லாம் பண்ணாலும் பிரசாதம் டெய்லி ஏதாவது ஒன்று வைக்கணும். வாய்ப்பு பிரசாதம் வைக்க வாய்ப்பு இல்லைன்னா கூட டெய்லி ஒரு டம்ளர் பாலாவது கொஞ்சம் ஏலக்காய் பொடி போட்டு டைமண்ட் கல்கண்டு போட்டு சாமிக்கு சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணுறது ஒரு நல்ல விஷயம். அது போலவே குறியீடுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு வீட்டில் வந்து திருமண தடை அப்படி இருக்குது அப்படி இருக்குது அப்படின்னு சொன்னாக்கா, திருமண தடைக்கு நிறைய விரதங்கள்லாம் நிறைய சொல்லியிருக்கோம். இதில் குறிப்பாக சில படங்கள், அது வந்து முருகன் வந்து வள்ளி தெய்வானையோட மணக்கோலத்தில் இருக்கிற ஒரு ஃபோட்டோவை அது பெட்ரூம்குள்ளே கூட நம்ம வைக்கலாம், தப்பு கிடையாது. அது கூட நம்ம பூஜையெல்லாம் பண்ண போகிறதில்ல, பிரிண்ட் அவுட் எடுத்து லேமினேட் பண்ணி நம்ம வாலில் நம்ம கண் விழித்தோன்னே அதை பார்க்குற மாதிரி ஒட்டிக்கலாம். அதே மாதிரி கிருஷ்ணன் ராதை இருக்கிற மாதிரி, புல்லாங்குழல் இருக்கக்கூடாது, அவங்க ரெண்டு பேரும் ஹாப்பியாக இருக்கிற மாதிரி உள்ள படங்களை மாட்டி வைக்கலாம். அது போலவே குழந்தை இல்லாதவங்க நிறைய குழந்தைங்களோட பிக்சர்ஸை வந்து அவங்களோட பெட்ரூமில் வச்சுக்கிறது. பணம் வேணும்னு நினைக்கிறவங்க நிறைய ம அதாவது கரன்சியை பற்றின ஃபோட்டோஸ் நம்மளோட அந்த நம்ம கண் விழித்த உடனே அதை தான் நம்ம பார்க்கணும். அது போலவே நிறைய கோல்டு வாங்கணும் அப்படின்னா கோல்டு பாஸு, ஜுவல்ஸு அந்த மாதிரி பிக்சர்ஸை வந்து நம்ம வந்து டவுன்லோட் பண்ணி நம்ம கண் காலையில் கண் விழிக்கும் பொழுது நம்மளோட பிரெயின் வந்து ஆழ்ந்த நிலையில் அமைதியாக எந்த நினைவுகளும் எந்த சிந்தனையும் இல்லாத அந்த சூழ்நிலையில் நம்ம மேனிஃபெஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் சீக்கிரமாக நடக்கும். அதுக்கு வந்து வேகம் அதிகம். அப்போ அந்த மாதிரி விஷயங்களை நம்ம வந்து ஒட்டி வச்சு அதை வந்து காலையில் கண் விழித்த உடனே பார்க்குறது. ஒரு வீடு வேணும்னா அந்த வீடு எப்படி இருக்கணும், எத்தனை பெட்ரூம் இருக்கணும், எத்தனை அடியில் அந்த வீடு இருக்கணும், எந்த ச எந்த ஏரியாவில் இருக்கணும், எந்த ஸ்ட்ரீட்டில் இருக்கணும், எல்லாவற்றையும் கிளியராக நீங்கள் கொடுக்கணும் யூனிவர்ஸுக்கு. யூனிவர்ஸுக்கு இலக்கணம் தெரியாது, கிராமர் தெரியாது. உனக்கு என்ன வேணுங்கிறத நீ தெளிவாக கேட்டீங்கன்னா உனக்கு தெளிவான பதில் கிடைக்கும். அதுக்கு உண்டான ரூட்டை போட்டு கொடுக்கும் யூனிவர்ஸ். இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயங்களுக்கும் நல்ல ஜாப் வேணுமா, எந்த ஆஃபீஸில் என்ன சேலரியில் உங்களுக்கு ஜாப் வேணும் தெளிவாக நீங்கள் மனசில் நினைக்கணும். உங்களோட ரைட் பிரைன் ஆக்டிவேட் ஆகணும். உங்களை என்ன சப்ஜெக்டில் உங்கள் பிள்ளைங்க வந்து நல்லா முன்னுக்கு வரணும், உங்கள் எக்ஸாமில் பிள்ளைங்க என்ன மார்க் வாங்கணும், எல்லாவற்றையுமே நம்மளால் சக்ஸஸ் பண்ண முடியும்.
கேட்க முடியும்.
கேட்கறத விட நமக்குள்ளே தான் எனர்ஜி இருக்குது. நம்மளோட ஆத்மா வந்து இதையெல்லாம் நமக்கு செஞ்சு கொடுக்க காத்திருக்குது. ஆனால் நம்ம ஒரு ஆளை விட்டுட்டு மற்ற எல்லா இடங்களிலும் நம்ம இறைவனை தேடுறோம். நமக்குள்ளே தான் இருக்கார் இறைவன். நம்மளோட ஆத்மா தான் நமக்கு பிளெஸிங். அந்த நம்ம கொடுக்க நம்மளை நம்மளே பாராட்டிக்கணும். ஒரு நல்ல விஷயம், இப்போ நீங்கள் நல்ல ஒரு வீடியோ எடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களை நீங்களே அப்ரிஷியேட் பண்ணணும். அப்போ தான் உங்களுக்கு ஃபஸ்ட்டு பாதையே ஓப்பன் ஆகும். இதெல்லாம் வந்து ஒரு ரொம்ப ஒரு சிம்பிளான டெக்னிக்ஸு. இந்த மாதிரி சில விஷயங்களை அடிக்கடி பார்க்குறதும், அதாவது நம்ம ஒரு ப்ரஷ் பண்ணுறோம் ஒரு கண்ணாடி முன்னாடி வாஷ் பேஷன்லாம் கூட அந்த இடத்துல கூட நம்ம எழுதி ஒட்டணும். I am a millionaire, நான் என்னோடய வாழ்க்கையில் இதை ஆக போகிறேன், நான் டாக்டர் ஆக, I am a money magnet, இந்த மாதிரி வந்து எழுதி ஒட்டி அதை அடிக்கடி பார்க்கும் பொழுது ஈஸியாக நீங்கள் வந்து அந்த விஷயம் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகுது.
நிச்சயமாம்மா. என்ன நம்ம நினைக்கிறோமோ அதுவாவே நம்ம மாறுறோம் அப்படிங்கிறதுக்கு நீங்க சொல்றது ஒரு நல்ல உதாரணமா இருக்கு. சிறப்பான தகவல் மேம், நன்றி.
மகிழ்ச்சிங்கம்மா, நன்றிங்கம்மா.